ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது பிரயாக்ராஜில் இருக்கக்கூடிய வாசுகி நாகத்தோட சிறப்பான ஒரு திருக்கோயில். இந்த திருக்கோயில் வந்து மெயின் சுவாமி என்ன அப்படின்னா வாசுகி நாகன் தான் வந்து இங்கே மெயின் சுவாமி. இந்த கோயில் ரொம்ப அற்புதமாக கட்டியிருக்காங்க. ஒரு 30-40 படிகளுக்கு மேலே நம்ம வந்து ஏறி போய் அந்த சுவாமி கோயிலை பார்க்கணும். இதில் என்ன விசேஷம், எதற்காக இந்த கோயில் கட்டப்பட்டது அப்படின்னா, பாற்கடலை கடையும் போது வாசுகி வந்து கயிறாக இருந்து தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பாற்கடலை கடந்து அமுதம் எடுக்க உதவி செஞ்சதுனால இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு. ரொம்ப அற்புதமான சித்திரங்கள் இங்கே வரையப்பட்டிருக்கு. கட்டடக்கலையும் ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி மெயின் சுவாமியை வந்து உங்களுக்காக வீடியோ எடுத்து போட்டிருக்கோம், பாருங்கள். ரொம்ப விசேஷமான ஒரு திருக்கோயில், ரொம்ப சக்தியான திருக்கோயில், நாகதோஷங்களை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருக்கோயில். இது எங்கே இருக்குது அப்படின்னா பிரயாக்ராஜ் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. கங்கை கரை ஓரமாக வந்து இது இருக்குது. இது பார்க்குறதுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது பிரயாக்ராஜ் வரக்கூடியவங்க இந்த கோயிலை கட்டாயம் வந்து தவறாமல் பார்க்க வேண்டும். அதனால தான் இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். வர முடியாதவர்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது இந்த கோயிலுக்கு வந்த திருப்தி அவருக்கு வரும். பாருங்கள், இதுதான் வந்து மெயின் சாமி. இந்த சுவாமி வந்து அற்புதமான சிலை வடிவமைப்பு. கேட்டதை கேட்கக்கூடிய, என்ன வரத்தை கேட்டாலும் கொடுக்கக்கூடிய ஆஞ்சநேயர் இங்கே இருக்கார். இங்கே ஹோமங்கள் ஜபங்கள் எல்லாம் நடந்துகிட்ருக்கு. அதுக்கு தனி மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் அந்த ஹோம ஜபங்கள்லாம் நடக்கிறது. இங்கே ஆயிரக்கணக்கான டிவோட்டிஸ் வராங்க. ஏன்னா கங்கைக்கரை ஓரத்துலேயே அது இருக்கிறதுனால இங்கே ஃபோட்டோ எடுப்பதோ வீடியோ எடுப்பதோ அனுமதி கிடையாது. சிறப்பு அனுமதி பெற்று உங்களுக்காக வந்து இந்த கோயிலை வந்து நாம் படம் பிடிச்சி கொடுத்துருக்கோம். இது பிரயாக்ராஜுக்கு வர முடியாதவர்களுக்காக இந்த வீடியோ வந்து நம்ம எடுத்திருக்கோம். அவங்களுக்கு இது சமர்ப்பணம். எல்லாரும் பார்த்து வாசுகி சுவாமியை வணங்கி நமக்கு எந்த வகையான சர்ப்ப தோஷங்கள் இருந்தாலும் அது வந்து நிவர்த்தியாக வேண்டிக்கிட்டால் கட்டாயம் அது நிவர்த்தியாகும். நம்ம வாழ்க்கையில் என்ன தடங்கல்கள் இருந்தாலும் அந்த தடங்கல்கள் நீங்கி நம்ம வாழ்க்கையில் படிப்படியாக முன்னுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு சமர்ப்பணம் பண்ணியிருக்கோம். வேண்டிக்கோங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு, வேலைவாய்ப்பு இல்லாதவர்களுக்கு திருமணம் ஆகணும், வேலைவாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கணும், ஆரோக்கியம் வேண்டுபவர்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கட்டும்.